bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz மூலமாக ஒவ்வொரு ஆண்டு பலனையெல்லாம் இறையருளால் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது 2024ஆம் ஆண்டு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா பாதசனீஸ்வருடைய பரிபூர்ணமான அருள் உங்கள் வாழ்க்கையில நிலைக்கும். காரணம் என்ன, ஒரு மனிதனுடைய யார் ஆசி பண்றாங்களோ இல்லையோ, சனி பகவானுடைய ஆசி நம்முடைய வாழ்வை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் சிறப்பு என்பது போல நம்முடைய வாழ்வுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் நம்மை தொடர்ந்து வருகின்றார். அவருடைய கண்காணிப்புல அவருடைய பார்வையில தான் இருந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில பார்க்கும்பொழுது 2024 பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3க்கு என் அன்னை பிரத்யேகராகவும் சனி பாதசனீஸ்வருடைய ஆசையும் பரிபூர்ணமாக கிடைக்கலும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அது 2024. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி கடந்து சென்று விட்டது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சி கடந்து விட்டது. 2024 பொறுத்த வரைக்கும் ஒரே பயிற்சி தான். மே மாதம் 1ஆம் தேதி வருகின்ற குரு பகவானுடைய குரு பயிற்சி. அவரோ மேஷத்திலிருந்து ரிஷபம் மாறுகின்றார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் 2024 பிறக்கின்றது. கடுமையான போராட்டம், பொருளாதார நெருக்கடி, எப்படி பாதிப்பு வரும், எங்கு வரும், எந்த நிலையிலிருந்து வரும் என்று தெரியாத ஒரு வாழ்வு தான் இந்த மனித வாழ்க்கை போய்விட்டது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் 2024 பிறக்கின்றது. கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். 2024 அற்புதமான ஒரு ஆண்டாக, நலமிக்க ஆண்டாக, பிரச்சனை இல்லாத ஆண்டாக, பகைவனும் பயந்து ஓடுகின்ற ஒரு ஆண்டாக, நல்ல யோக பலனை தரக்கூடிய ஆண்டாகத்தான் அமைகின்றது. நீங்க கேட்பது எனக்கு புரிகின்றது. சனி பகவானுடைய ஜென்ம சனி காலகட்டத்துல இத்தனை நற்பலன் கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். ஒன்னே ஒண்ணுதான், சுவர் இருந்தால் சித்திரம் வரையலாம். உடலை மட்டும் கவனமாக பார்த்து கொள்வீர்களானால் 2024 12 ராசி 27 நட்சத்திரத்துல அதிக நற்பலனை பெறக்கூடிய ஒரு ராசி எதுன்னா கும்பராசி தான். அது மட்டும் கிடையாதுங்க, வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் எல்லாம் கிடைக்கும். வெளிநாடு யோகம் கிடைக்கும். திருமணமே நடைபெறவில்லையே, காலம் கடந்து சென்றதே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் திருமண யோகம் கிட்டும். அது மட்டும் கிடையாதுங்க, புதன் சாதகமாக இருப்பதனால் இந்த பிறக்கின்ற காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜனவரி 1லிருந்து மே மாதம் வரைக்கும் புதன் ஜாதகமான சூழ்நிலை இருப்பதனால் ஒரு முகத்தில் ஒரு பொலிவு, தெளிவு, எடுத்த காரியத்தில் வெற்றி, சென்ற இடமெல்லாம் வெற்றி, சிறப்பை பெறக்கூடியவர்கள். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில நற்பலனை தரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே நேரம் மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை முழுமையாக கும்பத்தில் படுகின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய முழுமையான நற்பலனை எந்த காலத்திலையும் கும்பமும் மகரமும் பெற்றதில்லை. அந்த வகையில பார்க்கும் பொழுது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய அருள்னால தேவகுரு மட்டுமல்ல அசுரகுருவாகிய கலத்திரகரனாகிய சுக்கிரனும் துணை நிற்பதனால குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமும் பிரச்சனையும் படிப்படியாக நிலவும். குடும்பத்தில் நிலவி வந்த கருத்து வேறுபாடு, யாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒத்து போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலை மாறி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு வாழும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பதவி, பட்டம், பொன், பொருள் இருந்தால் மட்டும் போராது, இல்லறம், அந்த இல்லறம் நல்லறமாக மாறினால் மட்டுமே அவருடைய சிறப்புங்க, வாழ்ந்ததுக்கான ஒரு அடையாளம். ஏதாவது தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை என்பது போல பெற்றோர்கிட்ட மட்டும் அன்பு இல்லைங்க, எல்லாரிடமே ஒரு கசப்பான உணர்வு இருந்த நிலை மாறி நிம்மதியான ஒரு நிலை வரும். கவலையே பட வேண்டாம். வெளிநாடு யோகம் மட்டுமல்ல, வெளிநாடு சென்று வெற்றி கொடியை நாட்டுவீர்கள். நீண்ட தூர பயணங்களை வெற்றி பெறுவீர்கள். தவறான மனிதனுடைய சகவாசத்தையும் குறைத்துக் கொள்வீர்கள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்க, எழுதி வச்சுக்க, கூடா நட்பு கேடாய் முடியும். உங்களை பொறுத்த அரசியல், ஆன்மீக, பொது வாழ்க்கை தவறான மனிதர்களுடைய தொடர்பு கடுமையான பாதிப்பை ஜென்ம சனி காலத்தில் தந்துடும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடுமையான பாதிப்பை எப்படி தருவார்னா கடுமையான நோயின் மூலமாகத்தான் தருவார். சம்பாதிச்சது அத்தனையுமே மருத்துவம் சார்ந்த செலவாகவே போய்விடும். கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா அற்புதமான ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு ராசி கும்பராசி தான். புதியதாக வேலைக்கு முயற்சி பண்ணா, அதுவும் அரசு சார்ந்த வேலைக்கு முயற்சி பண்ணா அந்த வேலை கிடைப்பதற்கும், அரசு சார்ந்த விஷயங்கள்ல ஆதாயம் பெறுவதற்கும், அரசு தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் அருமையான ஒரு சந்தர்ப்பம். நீண்ட நாள் இழுத்தடித்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் விலகி நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம். என்னை பொறுத்தவரை கும்பராசிக்காரர்களுக்கு இதுவரை வெற்றியை ஏன் அவளை நெருங்கலை, ஏன் குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனை, அதற்கெல்லாம் காரணம் இப்ப சொல்றேன். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் சோழி பிரசனத்துல பலாபலன்களையும் அதுல பலகீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நம்முடைய பலகீனம் என்ன, பலம் எது தெரிஞ்சிட்டாலே போதும். நம்முடைய பலம் எது என்பதை நாம புரிஞ்சிக்கூடாது, எதிரி புரிஞ்சுக்கணும். நம்முடைய பலகீனம் என்ன என்பதை எதிரி புரிஞ்சிக்கூடாது, நாம புரிஞ்சுக்கணும். அந்த பலம் பலகீனம், கும்பராசியுடைய பலம் எது பலகீனம் எது என்பதை இப்ப நம்ம பிரசன சொல்லக்கூடாது. என்னை பொறுத்தவரை கடுமையான சாபம் இருக்கும் அப்படின்னு தான் சொல்றது. குரு சாபம்னு சொல்லுவாங்க. குரு என்றால் நமக்கு ஆலோசனை, நம்முடைய வாழ்வுக்கு வழிகாட்டி யாராவது இருந்து அவருக்கு நாம் ஏதாவது மன ரீதியா உடல் ரீதியா பாதிப்பு செய்தாலோ, பாதிப்பு செய்வதற்கு நாம் ஒரு காரணமாக இருந்து விட்டாலோ கடுமையான பாதிப்பை தந்துவிடும். அதுதான் ஒரு வாக்குறுதி கொடுத்தா காப்பாற்ற முடியாம போறது, ஒரு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் முழு பலனை அனுபவிக்க முடியாம இடம் மாறிட்டு போறது, செல்வந்தர்களுடைய அரசு துறையில் இருக்கக்கூடிய ஆதரவு கிட்டாம போறதெல்லாம் அந்த குரு சாபம்னு சொல்லுவாங்க. நீங்கன்னா குருன்னா வாத்தியாரு உபத்தியாரு இல்லைங்க. குரு என்பவர் நமக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவராக கூட இருக்கலாம், நம் வாழ்வை வழிநடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம். அவருக்கு செய்கின்ற துரோகம், ஒரு குருவுக்கு செய்கின்ற துரோகம், குரு மாதிரி இருக்கின்றவருக்கு செய்கின்ற துரோகம், ஒரு முதலாளிக்கு செய்கின்ற துரோகம், தன்னை நம்பிக்கை, பொதுவாக சொல்ல போனா நம்பிக்கை துரோகம், அது ஒரு சாபமாக மாறும். இது யாருமே சொல்றது இல்லைங்க. ரைட்டா? பித்ரு சாபம் வாங்க, கன்னி சாபம் வாங்க, ஏதோ ஒரு சாபம்னு சொல்லுவாங்க. என்னுடைய சோழி பிரசனத்துல நான் தெரிந்து கொண்டது, ஒரு மனிதனுடைய தோல்விக்கும் ஒரு மனிதன் சிறைவாசம் போறான்னா அதுக்கெல்லாம் இதுதான் காரணம், துரோகம். அந்த துரோகத்தை குரு சாபத்திலே சேர்த்துருவாங்க. இந்த துரோகத்துக்கான ஒரு சாபம், அது துரோகம் ஒருத்தர் ஏமாற்றி விட்டாலோ, நீங்க ஏமாத்தணும்னு நான் சொல்லலை, உங்க வம்சத்துல யாரோ ஒருவர் அந்த நிலையில் இருந்தாலோ, அப்படி ஒரு சூழ்நிலை அமைந்து விட்டாலோ, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடிவிட்டாலோ, வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் அது ஒரு சாபமாக போனாலோ, நம்பிக்கை துரோகம் செய்தாலோ, நாமோ நம்முடைய வம்சத்துல யாரோ செய்திருந்தாலும் கூட அது சாபமாக வரும். சொல்வாங்க இல்லையா, என்னை ஏமாத்திட்ட, எனக்கு துரோகம் பண்ணிட்ட, உன் வம்சம் இப்படி ஆகட்டும் என்றாலும் சாபம் விடுவார்கள். அது நாம செய்யாட்டாலும் கூட அந்த வம்சத்தின் வந்ததின் காரணமாக அந்த சாபம் நம்மளை பாதிக்கும். அப்படி பாதிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதை தீர்வதற்கான வழியை மட்டும் சொல்றேன். ஒரு எளிய பரிகாரம், எங்கேயாவது போயிட்டீங்கன்னா மரத்தால் செய்யப்பட்ட குருவிட பாதுகைகள் கடையில விற்கும். காதி கிராஃப்ட் மாதிரி இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா, இல்லைன்னா நீங்களே செஞ்சுக்கலாம். மரத்தினால ஒரு பாதுகை செய்து அதை குரு அப்படிங்கிற ஒரு பாவனையில செய்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் 4 வாரம் 4 வியாழக்கிழமை அதுக்கு பூ வைத்து பொட்டு வைத்து தூபதீபம் காமித்து வழிபட்டு உங்களுக்கு தெரிந்த ஒரு ஆசிரியரிடமோ, நீங்க குருவா மதிக்கிறவரிடமோ, இல்ல ஒரு சித்தருடைய ஜீவ சமாதியில அதை கொண்டு போய் வச்சுட்டீங்கன்னா குரு சாபம் தீர்ந்து விடும். இதுதான் குரு சாபம். இதை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா போதும். கும்பராசிக்காரருடைய தோல்விக்கும் கும்பராசிக்காரர்கள் நிலவிய குடும்பத்தில் நிலவிய குழப்பத்துக்கும் பிரச்சனைக்கும் வெற்றி எட்டாக்கனியா போனதுக்கு இது ஒரு காரணம். 2024 இதை மட்டும் நீங்க செஞ்சா போதும், உங்க வாழ்க்கையில வெற்றி தான் ஏற்படும். அது மட்டும் கிடையாது, கும்பராசிக்கு 3ஆம் இடத்துல குரு இருப்பதனால அற்புதமான ஒரு மாற்றம், அற்புதமான ஒரு மாற்றம், வெற்றி வெற்றி தான். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நிலை தான். காதல் திருமணமோ பெரிய பார்த்து வைத்த திருமணம் நல்ல முறையில் நடக்கும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்ந்து பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்வு ஏற்படும். பிள்ளைகள் யாரோடு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த 2024 கருத்து வேறுபாடுகள் நீங்கி நிம்மதி பெறுவீர்கள். பகைவன் யாரு நல்லது யாருன்னு தெரியாமல் பதட்டமான ஒரு வாழ்வில் வாழ்ந்தவங்க வாழ்க்கையில் நிம்மதி தரும். அருமையான ஒரு வீடு கட்டி அந்த வீட்டிலே குடிபுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஓரடி மண் கூட நிலம் இல்லையே, ஒரு பொட்டு தங்கம் கூட வாழ்விலே தங்கவில்லையே என்று கலங்கி உங்க வாழ்க்கையில பொன்னும் பொருளும் சேரும். அது மட்டும் கிடையாது, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். இழந்தது மண், பெண், பொன் எதுவாக இருந்தாலும் அதை திரும்ப பெறுகின்ற ஒரு சக்தி அதே சனீஸ்வரன் கொடுப்பார். நீங்க செய்ய வேண்டியது ரெண்டே தான். இந்த சாபம் என்னன்னு பார்த்துட்டு அதை நீக்குங்க. இன்னும் ஒண்ணு, இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி எல்லாம் பயப்படாதீங்க. உடம்புல கவனமா இருங்க, நீண்ட தூர பயணங்கள்ல கவனமா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதரோடு உணவருந்துவதோ நீண்ட தூர பயணம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். கவனமாக இருப்பீர்களானால் 2024ஆம் ஆண்டு 12 ராசி 22 நட்சத்திரத்துல அற்புதம் நிறைந்த வெற்றியை நோக்கி நகர்கின்ற பிரச்சனை இல்லாத ஒரு நிலையை அடைவீர்கள். அது மட்டும் கிடையாது, கும்பராசிக்காரர்கள் மாதம் ஒரு சனிக்கிழமையாவது திருத்தணிக்கு அருகே உள்ள பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு இருக்கின்ற பாதசனீஸ்வரருக்கும் இப்ப புதியதாக அமைந்துள்ள சரஸ்வதி, அதாவது நீலான்னு சொல்லுவாங்க, சனியினுடைய துணைவியாருக்கு பேரு நீலான்னு பேரு, தம்பதி சபையராக இருக்கக்கூடிய அந்த மங்கள சனீஸ்வரனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு.